Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா ஒரு அரிய வகை கீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இது என்னான்னு பார்க்குறீங்களா? இதுதான் மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. மாயன் கீரை மாடி தோட்டத்தில் தான் இப்போ அதிகமாக வளர்த்துறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் வீட்டு தோட்டத்தில் வளர்த்ததே இல்லை. மாயன் கீரைனா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வீட்டு தோட்டமாக இருந்தாலும் மாடி தோட்டத்தில் இருந்தாலும் இதை வளங்க. ஈஸியாக க்ரோத் ஆகுங்க. சும்மா ஒரு க்ரோ பேக்கில் வச்சாவே போதுங்க, நல்லா ஹைட் ஆகுது. நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வளர வளர இடக்கட்டை வந்து வந்து உங்களுக்கு நிறைய கீரைகள் கொடுக்கும். இது வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா, நீங்கள் குச்சி வச்சாவே போதுங்க, துளிர் எடுத்து நல்லா வந்துடும். அதையே திருப்பி ஹைட்டாக நீங்கள் கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இதுக்கு பாட்டிங் மிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம காய்கறிகள் செடிகளுக்கு போடுற மாதிரியே டூ is to two is to ஒன்றுங்கிற விதத்துலேயே potting mix பண்ணி நீங்கள் ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்லேயே வைக்கலாங்க. நானும் அது மாதிரி தான் ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறேன். இல்லை உங்களுக்கு தரையில் இடம் இருந்தாலும் கீழே வைக்கலாம். குச்சி வச்சு துளிர் எடுத்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் ரீபாட் பண்ணி எடுத்து வைக்கலாங்க. பாருங்கள், அந்த க்ரோ பேக்கில் வச்சதே எவ்வளோ ஹைட்டுக்கு வந்திருக்குதுன்னு. நான் வந்து கீழேயும் வச்சுருக்கிறேன். கீழே வச்சது என்ன ஆயிடுச்சு, என்னால் நாலஞ்சு அடிக்கு ஹைட் ஆகவும் காற்றடிக்க அப்படியே ஒரு பக்கமாக வெயிட் தாங்க முடியாமல் நாலு குச்சி வரவும் சாயிற மாதிரி இருந்ததுனால நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி கீரைகளை சமைச்சிக்கிட்டு அந்த குச்செல்லாம் வந்து ஷேர் பண்ணலாம் நம்ம அப்படிங்கிறதுனால எல்லாம் கொண்டாந்து கட் பண்ணி இங்கே கொண்டாந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாயன்கீரையை வந்து என் எப்படி பறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காம்பு பகுதி மட்டும் கட் கிள்ளுனிங்கன்னா அப்படியே பால் மாதிரி வெள்ளையாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து ஃபஸ்ட்டு அது போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த நரம்பு நடுவில் வந்து குச்சி மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நரம்பு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுதான் நீங்கள் அதை மட்டும் விட்டுட்டு அந்த இலைகளை அப்படியே கிழிச்சிங்கன்னா அப்படியே கிள்ளி கிள்ளி வரும் பாருங்கள். இதே மாதிரி தான் எடுக்கணுங்க. பால்லாம் அந்த அளவுக்கு வரல, இது மாதிரி இருக்கும். இந்த இவுத்தை மட்டும் அப்படி கிள்ளுனா அவுத்த பால் வருங்க லைட்டாக. மற்றபடி மற்ற இடத்தெல்லாம் பால் வரல. இங்கே பாருங்கள், இதில் மட்டும் வெள்ளையாக பால் வரும். அது ஒன்றும் பண்ணாது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே சமைச்சு சாப்பிட்லாம். இந்த மாயன் கீரையில் வந்து என்ன சத்து கிடைக்குது அப்படின்னா ஹீமோக்ளோபினும் அதிகமாகும், உங்களுக்கு அயன் சத்தும் கிடைக்குங்க. நம்ம இந்த கீரை டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை டேஸ்ட்டு மாதிரியே இருக்குங்க. ஆக இந்த லைட்டாக பால் வருது அப்படின்னு கிள்ளிட்டா அதுக்கப்புறம் வராதுங்க, இலையில இல்லை. இது பாருங்கள், இது மாதிரி நான் இலைகள்லாம் இது மாதிரி கிள்ளி எடுத்து இப்படி போட்டு வச்சுருக்கிறேன். இது மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட இருக்கிற மாயன் கீரையை இது மாதிரி பறித்து எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கீரைகளை வந்து அலசிடணுங்க நல்லா.
தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். இந்த கீரை வந்து நீங்கள் வெறும் பொரியலாகவும் பண்ணலாம், கூட்லேயும் போடலாம். மற்ற மிக்சடு கீரை மாதிரி எல்லா கீரையும் செய்கிறதோடையும் நீங்கள் போட்டு செய்யலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எந்த கசப்பு தன்மை எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், இவ்வளோ கட்டிங்ஸ் வந்ததுங்க. ஒரு பாஞ்சு கட்டிங்ஸ் மேலே இருக்கும். கட் பண்ணனே இவ்வளோ வந்திருக்கு. இதை நான் அப்படியே எடுத்து நடுறதுக்கு இடம் இல்லாதனால ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருக்கிறேன். யாரும் கேட்டாங்கன்னா அப்படியே கொடுக்கலாம் அப்படிங்கிறனால அந்த ஸ்டிக்கு வந்து வாடாமல் அப்படியே இருக்கும். அதனால் நான் அப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா கட் பண்ணி கொண்டாந்து கீழே வச்சுருப்போம், அதனால் பூச்சிகள்லாம் இருக்கும். நீங்கள் எப்பயுமே இலைகள் கூடிய அடிப்பகுதியை திருப்பி விட்டு திருப்பி பார்த்து தாங்க கீரைகளை பறிக்கணும். பறித்ததுக்கப்புறம் இது மாதிரி அலசி எடுத்து வச்சதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை எப்படி சமைக்கலாம் அப்படின்னா, நான் பொரியலாக பண்ணி பார்த்தேங்க, எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. நல்லெண்ணெய் விட்டு எப்பயும் நார்மலாக தாளிக்கிற மாதிரி கடுகு கடுகு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு உளுந்து கொஞ்சம் போட்டு வரமிளகாய் போட்டுக்கிட்டாங்க நான். இதுக்கு போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்து நல்லா அள்ளி இரநூறு கிராமுக்கு கூட நீங்கள் கட் பண்ணி போடலாங்க. எவ்வளவுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, நான் எப்பயுமே இது மாதிரி சட்டியில் செய்வேங்க. அதனால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி சட்டியில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கட் பண்ணி அலசி வச்ச கீரையை எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கணுங்க. இருங்க பாருங்கள், எல்லா கீரைகளையும் நான் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் அள்ளி. இதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா வேக விடணுங்க. இது முருங்கைக்கீரை மாதிரி இலைகள் வந்து சீக்கிரம் வெந்து போயிடாது, சாஃப்டாக இருக்காது, ஹார்டாக இருக்கும். இலைகளை பறிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறினதுக்கப்புறம் அந்த தண்ணியெலாம் நல்லா சுண்டுங்க. சுண்டுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தேங்காய் இருந்தால் தேங்காய் போட்டு கிளறி விடுங்க நல்லா. தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துங்க, நான் சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சே சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைங்கன்னா நீங்கள் இது மாதிரி கிளறி விட்டு பொரியல் மாதிரி நீங்கள் சாப்பிட்லாங்க. இது சாப்பாட்டுக்கு தான் போட்டு சாப்பிட்ணுங்கிறதே இல்லைங்க, வெறுதாவே சாப்பிட்லாங்க. எந்த கசப்பு தன்மை எதுவுமே இல்லைங்க. சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி மாயன் கீரை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.